இன்றைக்கி நம்ம வந்து நேரு மாமாவுடைய குடும்பம் அன்னைக்கு எப்படி இருந்தாங்க, இன்றைக்கி எப்படி இருக்கிறாங்க, அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதெல்லாம் எங்கே ஆரம்பிக்குதுன்னு சொல்லி கேட்டோம்னா, முதல்ல நேரு குடும்பத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபேமஸான ஆள் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா கங்காதர் நேரு. கங்காதர் நேரு அவங்களோட பையன் பேர் மோதிலால் நேரு. மோதிலால் நேரோட பையன் பேர் தான் ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு தான் வந்து நம்ம நேரு மாமா, நேரு மாமா அப்படின்னு சொல்கிறோம். நேரு மாமா வந்து பார்த்தீங்கன்னா தலையில் தொப்பி போட்டிருப்பாரு, சொக்கலர் ரோஸ் கலர், ரோஸ் கலர் இல்லை ரோஸே வச்சிருப்பாரு, ரோஸ் வச்சிருப்பாரு. இவர் தான் நம்ம நேரு மாமா. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, நம்ம இந்திரா காந்தி அவங்களுடைய அப்பா தான் வந்து பார்த்தீங்கன்னா நேரு மாமா. இந்த சுதந்திர இந்தியாவினுடைய முதல் பாரத பிரதமர் அப்படிங்கிற அந்த பேர் வந்து யாருக்கு இருக்குது? நம்மளுடைய நேரு மாமா அவர்களுக்கு தான் இருக்குது. நேரு மாமாவுடைய மறைவுக்கு பின்னால் இந்த இந்தியாவுக்கு யார் பிரதமராக வருது அப்படிங்கிற ஒரு பேச்சு வரும் பொழுது இந்திரா காந்தி அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான நபர்களினுடைய பேராதரவோடு இந்தியாவினுடைய பாரத பிரதமராக அரியணை ஏறுறாரு. அவங்க பாரத பிரதமராக மாறுறதுக்கு மிகப்பெரிய உதவி செஞ்ச நபர்களில் நம்ம தமிழகத்தை சேர்ந்த திரு காமராஜர் ஐயாவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு அப்படிங்கிறத வகிக்கிறாரு அப்படிங்கிறது யாருமே மறுக்க முடியாத ஒரு உண்மைதான். இப்படி இருந்துட்டு இருந்த நிலையில நம்ம இந்திரா காந்தி அம்மையார் வந்து பார்த்தோம், இந்திரா காந்தி அம்மையார் வந்து பார்த்தோம்னா தன் கூட இருந்த மெய்காப்பாளர் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு கொலை செய்யப்படுகிறார். அப்படி அவங்க சுட்டு கொலை செய்யப்பட்ட வாட்டி அவங்களுக்கு அப்புறமேட்டு யார் பிரதமராக வர்றாருன்னு சொல்லி கேட்டோம்னா, அவங்களோட பையன் இந்திரா காந்தி அம்மையாருடைய பையன் திரு ராஜீவ் காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதவிக்கு வராரு. நேரு மாமாவுடைய அந்த நேரு நேரு நேருன்னு சொல்லக்கூடிய குடும்பம் அந்த பேர் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதுக்கு அப்புறமேட்டு இந்திரா காந்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகள் இந்திராவுக்கு நேரு மாமா என்ன பண்ணுறாரு, இந்திரா காந்தின்னு பேர் வைக்கிறாரு. இந்திரா காந்தி அம்மையார் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய மகனுக்கு ராஜீவ் காந்தின்னு பேர் வைக்கிறாங்க. ராஜீவ் காந்தி அவர்கள் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு வெளியில இத்தாலியை சேர்ந்த ஒரு பெண்மணியை வந்து காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாரு. அவங்க பேர் வந்து நம்ம ஊர் பேர் வந்து அவங்க பேர் சோனியா காந்தி. இவங்க பேரும் சோனியா காந்தி. இவங்க பேர்லையும் காந்தி சேர்த்திட்டாங்களான்னு சொல்லி கேட்டாங்கன்னா, ஆமாம், காந்திங்கிற பேர் அப்படிங்கிறது இவங்க குடும்பத்தோட ஒன்றா இணைச்சிக்கிட்டாங்க. ராஜீவ் காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு துயர சம்பவத்தில் தான் அவர் இறந்து போனார். ஒரு குண்டு வச்சு தான் வந்து குண்டு வெடிப்பில் இறந்து போனார். மித்தபடி அந்த குண்டு இவங்க தான் வச்சாங்களா அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு கிளாரிஃபிகேஷனுமே கிடையாது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு விசாரணையே வந்து பல பல 20 வருஷத்துக்கு மேலே நடந்து ரொம்பவே இதை பற்றி பேசினா இன்னும் ஒரு மணி நேரம் பேசலாம். அந்த அளவுக்கு வந்து இதில் அவ்வளோ ஸ்ட்ரேஞ்சான விஷயம் அப்படிங்கிறது இந்த நிகழ்வில் இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, இந்திரா காந்தி அம்மையார் எப்படி தன்னுடைய மெய்க்காப்பாளரால் சுட்டு கொலை செய்யப்பட்டாரோ அதே மாதிரி ராஜீவ்காந்தி அவர்களும் ஒரு கொலை செய்யப்பட்டார். குண்டு வெடிப்பின் மூலமாக கொலை செய்யப்பட்டார். ஓகேங்களா, குண்டு வெடிச்சு இறந்து போனார். அதுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்துல இருந்து யாரோ பிரதமர் ஆனாங்களான்னு சொல்லி கேட்டோம்னா யாருமே பிரதமர் ஆகலை. இதுக்கு ஒரு சிலர் சொல்லக்கூடிய காரணம் என்ன, யார் யார் அவங்க குடும்பத்தில் இருக்கிறாங்க? ராஜீவ் காந்தியோடைய மனைவி சோனியா காந்தி. அவங்க வந்து இத்தாலி நாட்டை சேர்ந்தவங்க. இந்திய நாட்டு சட்டம் என்ன சொல்லுது? இந்தியாவில் இல்லாத யாராவது ஒருத்தர் இந்தியாவுக்கு பிரதமராக வர முடியாதுன்னு சொல்லி இந்திய நாட்டு சட்டம் சொல்லுது. அது எப்பேற்பட்ட கொம்பனாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, இந்தியாவில் பிறந்து வளராத யாருமே இந்தியாவுக்கு தலைவராக வர முடியாதுன்னு சொல்லி இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அதனால் அவங்க வர முடியாது. சரி, ஓகே, ராகுல் காந்தி இங்கே தானே பிறந்து வளர்ந்தாரு, இவரை நம்ம இது பண்ணலாமேன்னு சொல்லி கேட்டோம்னா, அதுலேயும் ஒரு என்ன இருக்குதுன்னு சொல்லி கேட்டோம்னா, அவர் வந்து இந்த மாதிரி வர முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சில கருத்துக்கள் அப்படிங்கிறது பெரும்பான்மையான மக்களால் வைக்கப்படுகிறது. எதிர்க்கட்சி நபர்களால் என்ன சொல்கிறாங்க, அவர் வந்து இத்தாலி நாட்டில் வந்து குடியுரிமை வச்சிருக்கிறாரு, இங்கேயும் குடியுரிமை வச்சிருக்கிறாரு, நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறதுன்ற மாதிரி ஒரு சில நபர்கள் சொல்கிறாங்க. ஆனால் அவங்களோட சகோதரி ராஜீவ் காந்தியோட பொண்ணு, ராகுல் காந்தியோட சகோதரி பிரியங்கா காந்தி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வட மாநிலத்தில் ஒரு தொகுதியில் எம்பியாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராஜீவ் காந்தியோடைய அந்த குடும்ப சாம்ராஜ்யத்தோடைய அந்த ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி, அவங்களுடைய அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமேட்டு 2004, 2003 காலகட்டங்களில் இந்தியாவினுடைய இளவரசன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கொண்டாடின ஒரு ஆள் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இப்போதைய ராகுல் காந்தி. அடுத்து வந்த காலகட்டங்களில் அவருக்கு நேரங்காலம் சரியாக ஒத்துழைக்கலை. இன்றைக்கி வரைக்கும் அவருக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகாமல் இருக்குது. நான் சின்ன பையன்லேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு 4-5 வயசுலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன் ராகுல் காந்தி அவர்களை. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்படியே இந்த பிரின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த பிரின்ஸ் மாதிரி இருந்த ஒரு மனுஷன் இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா அவருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வளர்ச்சியாக இல்லை. அந்த கட்சி ஏற்கனவே அவங்களாம் வளர்த்தி வச்ச கட்சியை இவர் மெயின்டெனன்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. ஆனால் நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்பு, தொண்டர்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இவர் இன்னும் முழுசாக வந்து சேரல. அதன் காரணமாக இவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடியா வச்சிருக்கிறாரு. ஆனால் அவருக்கு நேரங்காலம் ஒத்துழைக்கலை. இதன் காரணமாக பாரதிய ஜனதா கட்சி பெரும்பான்மை இடங்கள்ல காங்கிரஸை வெற்றி பெற்றுட்டு இருக்குது. காங்கிரஸ் பெரும்பான்மையான இடத்துல தோத்துட்டு இருக்குது. காங்கிரஸ் தோற்று போகுது, பிஜேபி ஜெயிச்சிட்டு இருக்குது. அவங்க தாத்தா, அவங்க பாட்டி, இவங்க அப்பா, இவங்கெல்லாம் உருவாக்கி வச்ச சாம்ராஜ்யத்தை இவரால் வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு போகிறாரு. அவருக்கு நேரங்காலம் அப்படிங்கிறது ஒத்துழைக்கலை.